அனைவருக்கும் நமஸ்காரங்கள் உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே மிதுன லக்ன நேர்களே ஏன் இப்படி நடந்துகிட்ருக்கு எப்போ தான் என்னோட லைஃப் மாறும் என் வாழ்க்கை இப்படி தான் இருக்குமான்னு கேட்கக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசி நேர்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க மிதுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பன்னெண்டில் இருக்கார் அதே மாதிரி உங்களுடைய சுய கட்டத்தில் நான்காம் இடத்துல கேது இருக்கார் பத்தாம் இடத்துல ராகு பாக்யஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் எவ்வளோ டஃப்பாக மிதனத்துக்கு போகும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கடந்த அஞ்சு வருஷமாக அஷ்டமசனி சனி அப்படிங்கிறதும் வாட்டி வதச்சிருக்கோம் அதெல்லாம் தாண்டி ஒரு சில பேர் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்க ஒரு சில விஷயங்கள் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு சார் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் அப்படிங்கிறதே இல்லை சார் ரொம்ப மனசுடைஞ்சு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையா இருக்குது மனவேதனை மன அழுத்தம் ஒரு மன வியாதியே வந்துருச்சுன்னு நிறையா மிதன ராசிக்காரங்க போட்டிருந்தாங்க ரொம்ப அன்பால் பேசக்கூடிய ஈர்க்கக்கூடிய நபர்கள் மிதன ராசிக்காரங்க தான் மிதுன ராசிக்காரங்க பிரச்சனையை அவங்களே விலை கொடுத்து வாங்கிப்பாங்க அவங்களுக்கு வேறு யாரும் எதிரிகளாக இருக்க மாட்டாங்க காரணம் அன்புக்கு அடிமைங்க அவங்க அன்பே அவங்கள தோக்கடிச்சிடும் அவங்க மனசில் ஒரு விஷயம் வெளியில் ஒரு விஷயம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது எல்லாமே ஒரே மாதிரி இருப்பாங்க யாருடைய வம்பு தும்பு வழக்குக்கும் செல்லாதவர்கள் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாதவர்கள் யாருடைய பேச்சுக்கும் அடிபணியாதவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம் இன்னும் வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்கிறேனே மிதுன ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலே லைஃப் நல்லது ஆனால் இது யாருக்கு பொருந்தானா மகரத்துக்கும் விருச்சிகத்துக்கும் பொரு எல்லா விஷயங்களுக்கும் ஒரு கண்டிஷன் சப்ளைன்னு இருக்கும்ல அது இதில் வரும் இன்னொரு விஷயம் மிதனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கும்போது ஓஹோன்னு செலவு பண்ணுவாங்க பணம் இல்லைன்னா உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க அவங்க மனசு ஒரு குழந்தை மாதிரி படபட படபடன் வெளிப்படைத்தன்மையாக பேசி விடுவார்கள் அதே மாதிரி ஒரு விஷயம் வேணும்னா குழந்தை மாதிரி வந்து கேட்பாங்க இவங்களோட நம்ம ட்ராவல் பண்ணுறதே நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும் நம்ம மனசு உகந்து சொல்கிறேன் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களை மாதிரி ஒரு பெஸ்ட்டு பர்சன் நம்ம லைஃப்பில் நம்ம பார்த்துருக்கவே முடியாது அந்த அளவுக்கு நல்லவங்க ஆனால் இவங்ககிட்ட ஒரு சின்ன மைனஸ் இருக்குது என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கோமோ அடுத்தவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்த போகிறது என்ன காரணம் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன சொல்யூஷனுங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன் இந்த வீடியோ கவனமாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் உள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க மிதுனராசினியர்களே நிறைய ஜாதகம் பரிகாரங்கள் ஏன் என்ன சொல்ல போனால் ஆன்மீக நாட்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது போராட்ட குணம் இருக்குங்கிறதுக்காக பொழுதுறைக்கும் பிரச்சனையை சந்திக்க முடியாதுல்ல நமக்கும் மனசு இருக்குது நமக்கும் உடம்பு இருக்குது நமக்கும் வலிங்கிறது உண்டு நமக்கும் வேதனை உண்டு நம்ம கண்ணுலேயும் தண்ணி வரும் நம்ம உடம்புல கீரல் பட்டாலும் ரத்தம் வரும் நம்மளும் அழுவோம் நம்மளும் யாராலும் நம்ம கூட இருக்க மாட்டாங்களான்னு ஏங்குவோங்கிறத யாராலு புரிஞ்சுக்கிட்டாலே போதும் மீனராசியில் இன்னும் எனக்கு ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு தோல்வி அடைஞ்சிட்டோம் இனிமேல் நம்மளால் எழ முடியாதுன்னு நினைக்க மாட்டிங்க திருப்பி முயற்சி செஞ்சு பார்ப்பீங்க அந்த முயற்சியாக இந்த வீடியோவை எடுத்துக்குங்க கருமா அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் அது நம்மளை கண்டிப்பாக பாதிக்குங்க மூன்று விதமான கருமா இருக்குது அதுக்கு இரண்டு வகையான சொல்யூஷன் இருக்குது அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னால் தொடர்ச்சியாக நிறையா வீடியோ போட போகிறேன் இதில் வந்து கருமா பார்ட் ஒன் தான் சொல்கிறேன் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு தான் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஏன்னால் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்லும்போது தான் அடுத்த வீடியோக்கான எனக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிற விஷயமும் கண்டிப்பாக தெரிய வரும் உங்களுக்கு ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ராசி நேர்களே திருவாதிரை நட்சத்திரம் மிருகசிருஷ்ண நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியது அதிபதி புதன் பகவான் புதன் பகவானை அதிபதியாக கொண்டதனாலேயோ என்னவோ நிறைய புத்திசாலித்தனம் நிறைய தொலைநோக்கு பார்வைகள் மனசில் அடுத்தது என்ன நடக்கும் என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்குங்கிற எண்ணம் தெளிவு சிந்தனை ஆற்றல் ஆன்மீக நாட்டம் உதவி செய்யக்கூடிய எண்ணம் எல்லாமே மிதனராசினியர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் மிதனராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் ஒரு சில தவறுகளும் ஏற்படலாம் அது என்னென்னா மூன்று விதமான கர்மா முதல் கர்மா பெற்றவர்கள் செய்யக்கூடிய கர்மா உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க அவங்க அப்பா அம்மாவை சரியாக பார்த்துக்கலை அவங்க அப்பா அம்மாவுக்கு கரெக்டாக திதி கொடுக்கல ஒரு கோவில் நிலமோ இல்லை பணத்தை ஏமாத்துறதோ இல்லை வம்சாவளிய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது பொறாமை குணம் நம்ம குடும்பத்துக்கு குடும்ப சாபம் குலதெய்வ சாபம் குலதெய்வத்தை பார்க்காம விடுறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதையும் தாண்டி முன் ஜென்மத்து பாவம் இந்த முன்ஜென்மத்தில் நம்ம செஞ்ச ஏதாவது தவறுகள் தீவினைகள் அதை நம்மளை அஃபெக்ட் பண்ணுறது மூன்றாவது விஷயம் சுயஜாதகம் நம்மளுடைய அஷ்டமாதிபதி தசையோ புத்தியோ இல்லை ஆறாம் அதிபதி தசை புத்தியோ சனி திசை ராகு புத்தியோ சனி செவ்வாய் கூட்டு சேர்க்கையோ சனி செவ்வாய் ராகு கூட்டு சேர்க்கையோ கேது சனி கூட்டு சேர்க்கையோ இது மாதிரி கூட ஒரு கர்மா இருக்கலாம் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுதான் ராகுக்கே தோஷம் செவ்வா தோஷம் இருதார தோஷம் சனி சண்டால தோஷம் பித்ருதோஷம் பிரம்மஹத்தி தோஷம் அதே மாதிரி சர்பதோஷம் இதெல்லாமும் பிரச்சினையை ஏற்படுத்தும் கோச்சாரத்தில் கிரகங்கள் அஷ்டமத்திலையோ மறைவு உட்காரக்கூடாத இடத்துல உட்காரும் போதும் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அதே மாதிரி நம்ம யார் யார் பற்றி தப்பாக பேசுகிறதோ இல்லை தெரியாமல் ஒரு விஷயத்தை சொல்கிறதோ யாருக்கோ தெரியாமல் தெரிந்தும் தெரியாமலோ தீங்கு இழைத்தலோ இல்லை ஒரு பஸ்ஸில் போகிறோம் ஒரு கர்ப்பிணின் இருக்காங்க நம்ம உட்காரத்துக்கு இடம் கொடுக்காமல் கூட இருந்திருக்கலாம் நம்ம ஒருத்தங்களை பற்றி தெரியாமல் ஒரு தவறு சொல்லியிருக்கலாம் ஒரு சில பொருட்களுக்கு ரொம்ப ஆசைப்பட்டுருக்கலாம் ஒருத்தங்களோட வாழ்க்கையில் நம்ம தலையிட்டுருக்கலாம் என்ன மாதிரியான பிரச்சனைகள் கூட சொல்லலாம் இந்த பிரச்சனைகள் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது இது கூட என்ன செய்யும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கருமாவாக நம்ம அஃபெக்ட் பண்ணும் இன்னும் சில பேர் வெளிநாட்டில் இருக்காங்க வெளி மாநிலத்தில் இருக்காங்க வெளியூரில் கூட இருக்காங்க அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம சம்பாதிக்கிறோம் செலவு பண்ணுறோம் சந்தோஷமாக இருக்கோம் வீடு வாங்குகிறோம் லேண்ட் வாங்குகிறோம் ஒரு நாள் லீவு போடுறோம் நம்ம மேலதிகாரிக்கு உண்மையாக இருக்கணும் நம்ம ஆஃபீஸ்க்கு ட்ரஸ்ட்டாக இருக்கணும் நம்ம அடுத்த லெவல் ப்ரமோஷன் ஆகணும்னு நினைக்கிறாங்களே தவிர நமது தாய் தந்தையர் சாபம் வந்துடக்கூடாது அவங்களுடைய வாழ்த்து வேணும் குலதெய்வத்தை பார்க்கணும் வருஷத்தில் நம்மளுக்கு எதுக்கு பன்னெண்டு நாள் லீவு தராங்க அந்த லீவை வச்சு நம்ம என்ன செய்யணுங்கிற அந்த மனப்பக்குவம் இருந்தாலே போதும் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக இன்னும் சில பேர் வேண்டுதல் பண்ணாமல் இருக்கிறது அந்த வேண்டுதல்லாம் என்ன நம்ப நம்ம வேண்டிக்கிட்டோம் இன்றைக்கேவா பண்ணணும் நான் உடனே வந்து செய்கிறேன்னு வேண்டிக்கலையே நான் வேண்டிக்கிட்டேன் அவ்வளோதான் எனக்கு என்றைக்கு லீவு கிடைக்குமோ நான் இன்றைக்கி தான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறது ஆனால் இவங்களுக்கு மட்டும் உடனே எல்லாமே நடந்துடணும்னு நினப்பாங்க இதுவும் கர்மாதான் நான் இப்போ மிதனராசிக்காரங்களை தவறாக பேசணுன்னு இந்த வீடியோ போடவே இல்லை உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இந்த கருமாலாம் என்ன செய்யணும்னா சார் நீங்கள் ஒரு நாள் லீவு போட்டு குலதெய்வத்தை பார்க்காது என்ன செய்யணும் உங்கள் ஆஃபீஸில் பத்து நாள் உங்களை மேலதிகாரி வச்சு செய்வோம் சார் உங்களுடைய ஆ அலுவலகத்தில் திடீர்னு ஜாபு போகுதுன்னா உங்கள் வேண்டுதலை நீங்கள் எங்கேயோ மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம் ஒரு நாள் லீவு போட்டு உங்கள் அம்மா அப்பா பார்க்க முடியாது நீங்கள் உட்காந்துருக்கீங்க பாருங்கள் அதுதான் காரணம் இதை நான் நிகழ்காலத்தில் சொல்கிறேன் நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் எங்கேயோ ஒரு மைனஸ் இருக்கும் சார் அந்த மைனஸை மட்டும் சரி பண்ணுங்கள் அதே மாதிரி முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்கிறது பெருசு கிடையாது அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன் உங்கள் சுயஜாதகத்தை எடுத்துக்கோங்க லக்னம் என்னன்னு பாருங்கள் மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் கன்னி லக்னமாக இருந்தால் புதன்கிழமை கடக லக்னமாக இருந்தால் இரவு நேரங்கள் மகர லக்னமாக இருந்தால் சனிக்கிழமை மீன லக்னமாக இருந்தால் வியாழக்கிழமை துலா லக்னமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை ரிஷப லக்னம்னா வெள்ளிக்கிழமை விருச்சிக லக்னம்னா செவ்வாய்க்கிழமை சிம்ம லக்னம்னால் ஞாயிற்றுக்கிழமை மிதுன லக்னம் அப்படின்னா புதன்கிழமை அதே மாதிரி தனுசு லக்னம் அப்படின்னா அதுவும் வியாழக்கிழமை தான் கும்ப லக்னம் அப்படின்னா சனிக்கிழமை ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கிழமை அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு உங்கள் லக்னத்தை பார்த்தா என்ன கிழமைன்னு முடிவாயிருச்சு அந்த கிழமைகளில் குரு வழிபாடு செய்யுங்க முதல் வாரம் என்ன செய்கிறீங்கன்னா கொண்டக்கல்ல மாலை சாத்துங்க ரெண்டாவது வாரம் தாமர பூ மாலை சாற்றி வழிபடுங்கள் மூன்றாவது வாரம் அர்ச்சனை செய்து வழிபடுங்கள் இதை செஞ்சாலே உங்கள் ஜாதகத்தில் கர்மாங்கிறத குறைஞ்சிரும் குரு வழிபாடுங்கிறது எந்த குரு இங்கே ஒரு சாய்பாபாவை எடுத்துக்கலாம் ராகவேந்திர எடுத்துக்கலாம் ராமானுஜரை எடுத்துக்கலாம் ஜீவ சமாதிகள் எடுத்துக்கலாம் சித்தர் பீடங்கள் போகலாம் உங்கள் அப்பாவே கூட ஜீவ ஒரு இதுவாக எடுத்துக்கலாம் அப்பா இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அவரை கூட குருவாக எடுத்துக்கலாம் யாரை வேணாலும் தட்சிணாமூர்த்தியிலேருந்து யாரை வேணாலும் குருவாக எடுத்துக்கோங்க ஆழ்வார்கள் நாயன்மார்கள் ஏன் உங்கள் கோத்திரத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகளாக இருந்தால் கூட ஓகே ஆனால் முக்கியமாக வழிபாடு பண்ணுங்கள் கண்டிப்பாக வாழ்க்கை வளமானதாக இருக்கும் அதே மாதிரி பௌர்ணன் என்றைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் பண்ண பண்ண கருமாங்கிறது குறையும் கருமா குறைய ஆரம்பிச்சுதுன்னா உங்களுக்கு தசா புத்தியாக இருக்கட்டும் கோச்சாரமாக இருக்கட்டும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும் வாழ்க்கையில் நல்ல பல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் பார்ட் டூ கருமா அப்படிங்கிறதுல இன்னும் நிறையா டீட்டெயிலான வீடியோ சொல்கிறேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க இந்த வீடியோலேருந்து நிறையா இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க நன்றி வணக்கம்